Good evening. Live on Heaven T V நேயர்களுக்கு என்னோட வணக்கங்கள். Uh, என் பேர் ஷோயப் அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் Sillunu Oru payanam. Basically நான் I'm lyricist lyricist and dancer, and this this came as an offer. அந்த லிரிசிஸ்ட் அண்ட் டான்ஸ்க்கு ஆஃபர் கேட்கும்போது அண்ட் they told me ஒரு லீட் ரோல் இருக்குது, பண்ணுறீங்களான்னு கேட்கும்போது, and I just hooked in, and this is my first offer. என்னோட best I've given, and this is a love based story, love and friendship based story. So என்னோட கேரக்டர் இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு heroine is my friend and she our love breakup ஆகிடும் அண்ட் அதுலேருந்து நான் வெளியே கொண்டு வர மாதிரி ஒரு character. It is it is it is a very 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 breezy story, கேஷுவலாக போகும், and I hope you people like it. எங்களோட பெஸ்ட் எஃபர்ட் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த படத்தோட ஆடியோ லான்ச் இன்றைக்கி நடக்குது. ஸோ when people இன்றைக்கி நிறைய கெஸ்ட்ஸ் எல்லாம் வராங்க. I'm really excited. This is my first டைம்ங்கிறதுனால ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். And so people, and I'm also new to this field, so உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக எல்லோரும் மூவியை பாருங்கள், உங்களோட ஃபீட்பேக்ஸ் தாங்க. என்னோட பெஸ்ட் எஃபர்ட் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக I will always be working hard. Thank you so much.
Live on heaven நேயர்களுக்கு என் வணக்கம். என் பேர் விஸ்வா. நான் சில்லுனூர் படம் Sillunu Oru payanam படத்தை டைரக்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் நரசிம்ம சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தின் பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுத்து இந்த படம் நல்லா வளரணும், நல்லா பெருசாக ஹிட் ஆகணும்னு கேட்டுக்கொண்டு, எல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு எல்லாம் ஒரு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much.
வணக்கம். இது என்னோடய ஃபஸ்ட்டு ஃபிலிம். இந்த வாய்ப்பு எனக்கு ஏற் ஏற்படுத்தி தந்த ப்ரொடியூசருக்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட ஹீரோவாக ஷோயப் விஸ்வா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் வந்து நவ்யா பண்ணியிருக்காங்க. காமெடினா வந்து வெளுத்துக்கட்டு அப்புக்குட்டி பண்ணியிருக்காப்புல. நாங்கள் எல்லாருமே வந்து தன்னோட ஓன் ஃபிலிமாக நினச்சி பண்ணியிருக்கோம். இந்த படம் மேலும் மேலும் வெற்றி பெற எங்களோட டீம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இது ஒரு பெண்ணிற்கும் அவரது தந்தைக்கும் நடக்கக்கூடிய பாசமிகு போராட்டத்தின் விளைவாக எந்தெந்த பயணமாக நடைபெறுகிறது என்பதை எந்தவித ஆபாசமுமின்றி மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும், கல்லூரிகளுக்கு ராக்கிங் கொடுமையால் கவர்மெண்ட்டு அரசாங்கம் எந்தெந்த விளைவுகளை சந்தித்து அந்த மாணவர் எந்தெந்த விதத்தில் பாடுபடுவார், அதனால் அவருடைய பின் வாழ்க்கை எந்த விதத்தில் பாடுபடும் என்பதை தெள்ள தெளிவாக ஒரு கவுன்சிலிங் மூலியமாக சொல்லியிருக்கிறோம். ஆகவே நேயர்கள் அனைவரும் அன்பு கூர்ந்து இதை கவனித்து அதன் வழி நடக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Hi, I'm Navya. நான் என் ஊர் வந்து கண்ணூர். இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி Sillunu Oru payanam. இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்கேன். ப்ரொடியூசர் சார் தான் இந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கொடுத்தார். டைரக்டர் வந்து விஸ்வா சார். நல்லா க்யூட்டான ஒரு பப்ளியான கேரக்டர் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஜனனி அப்படின்னு ஒரு கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல experience. I'm really enjoyed. Okay.